டிக்டாக்ல இருக்கும் அன்பு உள்ளவங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் உங்கள் சங்கீதா எப்படி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கணும். அன்றைக்கி நம்ம வந்து 1வது கிளாஸ் பயிற்சிக்குள்ளே போயிருந்தோம் இல்லையா? நிறைய பேர் வந்து இந்த 5 நாள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லியிருப்பீங்க, மனசார சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. அந்த சொல்லும்போது அதோட மாறுதல் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். இதுதான் முதல் நாள் பயிற்சி. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரொம்ப அற்புதமான ஒரு விஷயத்த 2வது நாள் கிளாஸாக நான் கொடுக்க போகிறேன். ஏன்னா தீபாவளி வரப்போதில்ல, நீங்கள் வந்து இப்போ மன ரீதியில் வந்து நீங்கள் நிறைய பேத்துக்கு நன்றி சொல்லியிருக்கீங்க, மனசார சொல்லியிருக்கீங்க, பார்த்தவங்களும் சொல்லியிருக்கீங்க, நிறைய பேர் கால் பண்ணி எனக்குமே நன்றி சொன்னீங்க. இந்த வேலையில் அது கேட்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ 2வது நாள் கிளாஸில் வந்து நீங்கள் சொந்தமாக ஒரு அபிஷேக குளியல் வந்து குளிக்க போகிறீங்க. ஏன் சங்கீதா வந்து இந்த அபிஷேக குளியல் வந்து குளிக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து கண்ணாறு நம்ம சென்டருக்கு வரவங்க கூட ரொம்ப ரொம்ப வெயிட்டாக இருக்குமா, வேலைக்கு போயிட்டு வந்தாமா பாரமாக இருக்குது, சில சமயம் வந்து இந்த கெட்ட சக்தி உங்களோட தீண்டுதல் இருக்குது அப்படிலாம் சொல்கிறேன் இல்லையா. வெளியே போயிட்டு வந்தால் அசதியாக இருக்குது, இல்லை கம்பெனிக்கு போயிட்டு வந்தால், ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வந்தால் ரொம்ப அசதியாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறேன் இல்லையா. ஸோ இந்த பாரத்தை வந்து உடனே நம்ம வந்து வெளியாக்கணும். எப்பயுமே இந்த வெயிட்டோடு இருந்தோமா மன அழுத்தம், கோபம், பிரச்சனைக்குள்ளே நம்ம இருப்போம் இல்லையா. ஸோ எப்பயுமே மனசை வந்து நிம்மதியாக சந்தோஷம் வந்து நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. இந்த தீபாவளி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுவோம். அதாவது சந்தோஷம் உங்கள் கணவன் மனைவி பிள்ளைங்க உங்கள் அம்மா அப்பா உங்கள் குடும்பம், இந்த சந்தோஷம் நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருக்குது. சில சமயம் இந்த ட்ரெஸ்ஸுனால தான் சந்தோஷம் நம்ம வெளியே தேடி போகிறோம். ஒவ்வொருத்துக்குள்ளேயும் சந்தோஷம் இருக்குது. இது குளியல் குளிக்கும் போது உங்களுக்கு எல்லாருமே புரியும். இந்த பிராட்டை நீங்கள் உடம்புலேருந்து எடுத்த பிறகு, இந்த வெயிட்டை எடுத்த பிறகு உங்கள் உடம்பு எப்படி இருக்குது. இன்றைக்கி ரொம்ப அழகான வகையில் நீங்கள் எப்படி சித்தர் குளியல் வந்து குளிக்க போகிறீங்கன்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சித்தர் வழிமுறையில் நீங்கள் எப்படி குளிக்க போகிறீங்கன்னு. இதுக்கு நீங்கள் பாய்க்கக்கூடிய பொருள் வந்து 3 பொருள் தான். வீட்டில் உள்ள பச்சை தண்ணி, மஞ்சள், ஜவ்வாறு, இதை 3 மட்டும்தான் நீங்கள் வந்து பாய்க்க போகிறீங்க. சரிங்களா? இது 3 மட்டும்தான் பாய்க்க போகிறீங்க. இது எப்போ குளிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வியாழக்கிழமை. இன்றைக்கி பார்க்குறவங்க அந்த டிக்டாக்கை இன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யுங்க. அப்படி இன்றைக்கி வந்து குளிக்க முடியல அப்படின்னா கூட நீங்கள் தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் வச்சு குளிப்போம் இல்லையா, அன்றைக்கி செய்யுங்க. அது ரொம்ப விசேஷமாக அற்புதமாக இருக்கும். சரி, இந்த ஜவ்வாறு நல்லா குளிக்கிறதுனால எங்களுக்கு என்ன நன்மைங்கன்னு சொன்னால், உங்கள் காரிய தடைகள்லாம் நீங்கி இந்த குளியல்னால நீங்கள் நிறைய நிறைய அற்புதமான நல்ல விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு இதுவே ஒரு தூண்டுதலாக இருக்கும். சரிங்களா? இது குளிக்கும் போது நம்மளுக்கு என்ன நன்மை, இதனால் நம்மளுக்கு என்ன நல்லது நடக்குது, நம்மளுக்கு என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய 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 நல்லது நடக்கும். அதாவது மகாலட்சுமி பணம் பழகி பெறுகிறது, நீங்கள் நினச்ச காரியங்கள் வந்து வெற்றி கொள்ள போகிறது, அப்படி நிறைய அற்புதமான விஷயங்களை நீங்கள் பார்க்குறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். சரி, இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து எப்பயுமே நோம்பா அந்த வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு குளிப்பீங்க இல்லையா? அதாவது எப்படி குளிப்பீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து கனி வெட்டி போட்டு குளிப்பீங்க, அதில் வந்து புளிப்பு தன்மை இருக்கும். அப்புறம் வந்து கல் உப்பு போட்டு குளிப்பீங்க, அதில் வந்து அளவுக்கு மீறி போனால் உப்பு என்ன ஆகும், அதுவும் நம்ம உடலுக்கு வந்து சரியாக வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா கோமியில் குளிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பொருள் வீட்டில் உள்ள பொருள்களையும் வச்சு குளிக்கும் போது உங்களுக்கு அது இன்னுமே மன அழுத்தமாக, ஒரு போராட்டமாக, ஒரு இறுக்கமாக தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு என்ன செய்வீங்க, அதெல்லாம் அப்படி கூட்டி எடுத்து சுத்தம் பண்ணி நீங்கள் கொண்டு போய் அதை ஓடுற ஆற்றுல ஓடும் போது, ஏன்னா குளிச்சுட்டு நீங்கள் அந்த பொருள் எடுக்கும் போது இன்னும் வெயிட்டும் இன்னும் அதிகமாக அது இன்னும் வரக்கூடும். சரிங்களா? அந்த வெயிட் வர பார்க்க வரும். ஸோ அதனால் இந்த குளியல் குளிக்கிற நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, ரொம்ப எலுகாவே அமைதியை கொடுப்பீங்க, பொறுமையை கொடுப்பீங்க, ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளே இருக்கிறத நிச்சயமாக பார்ப்பீங்க. இந்த அழுத்தங்கள் எல்லாமே இல்லாமல், பாரங்கள் எதுவுமே இல்லாமல் ஒரு விதமான மன அழுத்தம். இந்த குளியலில் யார் குளிச்சிருப்பா அப்படின்னு கேட்டிங்களா, அந்த காலத்தில் அரசர்கள், சித்தர்கள், ரிஷிமார்கள், குருமார்கள் அப்படி நிறைய பேர் வந்து இந்த குளியல் குளிச்சிருக்காங்க. அந்த குளியலில் அவ்வளோ விசேஷம் இருக்குது. அந்த குளியல் அற்புதமான ஒரு குளியல். எப்படி குளிக்கணும் அப்படின்னா, தண்ணியில் ஒரு 20 கோலை 21 கோலை தண்ணியில் வந்து நீங்கள் கலந்து வச்சுக்குவீங்க. அதில் வந்து ஜவ்வாறு ஒன்று போட்டு அதையும் கலந்து வச்சுக்குவீங்க. கொஞ்சம் மஞ்சள் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு ஜவ்வாறு எடுத்து உங்கள் கையில் உள்ளங்கையில் கொட்டிட்டு இந்த போட்டு மஞ்சளையும் கொட்டி ஒரு ஏதாச்சும் ஒரு பாத்திரம் இருந்துச்சு அதில் குழச்சி வச்சுட்டு உடம்பு ஃபுல்லாகவே நல்லாவே தேய்ச்சிட்டு நீங்கள் அந்த குளியல் குளிக்கும் போது பாருங்கள், அந்த வார்த்தைகள் வந்துருக்கு ரொம்ப. இந்த குளியலில் வந்து சில வார்த்தைகள் இருக்குது. எப்படின்னா, மொதல் வந்து நீர், நெருப்பு, வானம், பூமி, காற்றுன்னு 5 பஞ்சபூதத்துக்கு நன்றி சொல்லி, உங்கள் படைச்ச இறைவனுக்கு நன்றி சொல்லி, உங்கள் ஆத்மாவுக்கும் நன்றி சொல்லிட்டு குளிங்க. மொதல் குளியல் நீங்கள் மொண்டு குளிக்கும் போது எப்படி குளிப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படி குளிப்பீங்க. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கைக்கு என்ன வேணும், சரியா? மொதல் குளியலில் வந்து மகாலட்சுமி பணம் பழகி பெருகணும்னு சொல்லி குளிப்பீங்க. அப்போ ரெண்டாவது குளியல் நீங்கள் எப்படி குளிப்பீங்கன்னு சொன்னீங்கன்னா, வார்த்தைகள் இருக்குல்ல, ஒரு வேளை நீங்கள் கோபக்காரங்களாக இருப்பீங்க, இல்லை ரொம்ப வந்து எதை எடுத்தாலுமே வந்து தடைகளாக இருக்கும், வாழ்க்கையில் இறுக்கமாக இருக்கும், நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்களா. அந்த மீதி வந்து 21 கோலம் உங்களுக்கு மிச்சம் இருக்குது, சரிங்களா? 21 கோலம் மிச்சம் இருக்குது. அந்த 21 கோலைக்குமே உங்களுக்கு என்ன வேணும்னு என்ன நீங்கள் நன்றி சொல்லிட்டீங்க, பிரபஞ்சம் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த 21 கோலைக்கும் ஒவ்வொரு மனிதருக்கு என்ன வேணும் அதை சொல்லி நீங்கள் ஊற்றி குளிச்சுட்டு நீங்கள் வெளியே வந்து பாருங்கள். உங்கள் உடம்பு ரீதியாகவும் வந்து ஒரு விதமான வாசம், ஜவ்வாரோட வாசம், இது வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம். வெயிட்லாம் குறைஞ்சி நீங்கள் இருப்பீங்க. சரி, இதையும் தவிர்த்து நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்குன்னு வச்சுங்களேன், இதை நீங்கள் தானமாக வந்து சிவன் கோயிலில் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை சிவன் கோயிலில் நீங்கள் போய் இதை கொடுக்கலாம், சரிங்களா? அப்புறம் வந்து வீட்டில் குடும்பம் வந்து ஒத்துமையாக இல்லாமல் இருக்குது, எப்பவுமே சஞ்சலமாக இருக்குது, ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குது நீங்களாக இருந்தால் நீங்களும் என்ன பண்ணலாம், முருகன் கோயிலில் வந்து தானமாக ஒரு 9 காணிக்கை தான் நீங்கள் கொடுக்கணும். 9 எண்ணிக்கையில் தான் நீங்கள் வந்து ஜவ்வாறு வாங்கி கொடுக்கணும். அப்படி நீங்கள் கொடுத்து செய்யும் போது அவங்க அந்த அபிஷேகம் பண்ணி, நீங்கள் சிலைங்களை வந்து அபிஷேகம் பண்ணி சாமிகளை பண்ணும்போது அவ்வளோ உங்கள் வீட்டுக்கிற பிரச்சனைங்க வந்து கடந்து போகிறத நீங்கள் பார்ப்பீங்க, சரிங்களா? எல்லாத்துக்குமே ஒரு வழிமுறை இருக்குது. இதை தான் போட்டு தான் நம்ம செய்யணும். நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து ஆக்ட் பண்ணி நீங்கள் குளிக்கும் போது ஒவ்வொருத்துக்கும் ஒன்று ஒன்றுக்குமே ஒரு தன்மை இருக்கும். இப்போ நீங்கள் பூவை எடுத்துக்கிட்டு வச்சுன்னா ஒவ்வொரு பூவுக்குமே ஒரு தன்மை இருக்கும், ஒரு நறுமணம் இருக்கும். அந்த நறுமணமோ அந்த பூவோட வாசமோ ஏதோ ஒன்று உங்களுக்கு வந்து சேரலை அப்படின்னு சொன்னால் அந்த குளிமை நீங்கள் குளிச்சும் வெறுமையாக தான் இருப்பீங்க. இது எல்லாருமே குளிக்கலாம். இன்னுமே நீங்கள் கேட்டிங்கன்னா தீபாவளிக்கு உங்கள் பிள்ளைங்க, கணவர், வீட்டில் உள்ள எல்லாருமே குளிங்க. இன்னும் விசேஷமாக இருக்கணுமா, தீபாவளி அன்றைக்கி சந்தனத்தில் ஜவ்வாறு போட்டு உங்கள் சாமி அறையில் வச்சுருங்க. உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எடுத்து ஒவ்வொருத்தரும் வீட்டில் சந்தனம் வைக்கும் போதுமே அந்த முகம் மலர்ச்சியாக இருக்கும், ஒரு தெய்வ கடாட்சமும் இருக்கும், வீட்லேயும் நல்ல செல்வம் பழகிறதுக்கு இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். இது எல்லாருமே செய்யுங்க. நம்ம வந்து முயற்சி பண்ணாமல் செய்யாமல் நடக்கலைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நடக்காது இல்லையா? ஒன்றுமே முயற்சி பண்ணுங்க. ஒன்று ஒன்று முயற்சி பண்ணி நீங்கள் செய்யும் போது அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். சங்கீதம் தீபாவளியில் இந்த பிஸிலையும் பாருங்கள், நிறைய விஷயம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பிஸிலையுமே இந்த வீடியோ உங்களுக்கு கொடுக்குற இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இதில் பிரபஞ்சத்தோட ஆசீர்வாதம் இருக்குன்னா பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க, பிரபஞ்சம் உங்களை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது மொதல் வழி பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டுது. கண்டிப்பாக அதை செய்யுங்க. யாருக்காவது நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு நினச்சாலுமே உங்கள் உறவினர்கள் யாரும் அனுப்புங்க. இந்த வருஷம் தீபாவளி இந்த குளியலோட ரொம்ப சந்தோஷமாக இந்த தீபாவளி வந்து தித்திப்பாக இனிப்பாக எப்படி நம்ம பலகாரம்லாம் செஞ்சு குடும்பத்தோடு கொண்டாடுறோமோ அந்த மாதிரி வாழ்க்கையில் செல்வ செழிப்பாக இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு அற்புதமான விஷயம். எல்லாத்துக்குமே இனிய தீபாவளி நல்ல வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாருமே சீரும் சிறப்புமாக இந்த வருஷம் தீபாவளி கோபங்கள் எதுவுமே இல்லாமல், ஸ்ட்ரெஸ் எதுவுமே இல்லாமல் சந்தோஷமாக ரெண்டாவது நாள் கிளாஸ்க்குள்ளே போகிறீங்க. நீங்கள் செய்ய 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 இன்னும் நிறைய விஷயங்கள் நான் கொடுப்பேன். சரி, 5 நாள் நான் கொடுக்கல, நிறைய ஆடியோலாம் பண்ணியிருந்தீங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து 5 நாள் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறது தான் இந்த பிரபஞ்சம் உங்களை திரும்பி பார்க்கும். அதனால தான் இப்போ தீபாவளி வந்துருச்சு, எல்லாம் பிஸியாக இருப்போம். ஸோ தீபாவளிக்காக இந்த வீடியோ இப்போ போட்டிருக்கிற இந்த வீடியோ நீங்கள் எல்லாமே கேட்டு இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய நிறைய மாற்றங்கள் வரும். சரிங்களா? அப்படி இன்னும் நீங்கள் தெரியல, இது எதுவும் கேள்விகள் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். சரிங்களா? எல்லாத்துக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி.